நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. ஆராதனை ஆராதனை இயேசு இறைவனே, ஆராதனை ஆராதனை இம்மானுவேலனே, ஆராதனை ஆராதனை இயேசு இறைவனே, ஆராதனை ஆராதனை இம்மானுவேலனே, ஆராதனை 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 ஆராதனை. உலகினிலே பாவம் போக்கும் இறைவன் செம்மறியே, உலகினிலே பாவம் போக்கும் இறைவன் செம்மறியே, பலரின் நோய்கள் பிணிகள் தீர்க்கும் நல்ல மருத்துவரே, பலரின் நோய்கள் பிணிகள் தீர்க்கும் நல்ல மருத்துவரே, ஆராதனை ஆராதனை இயேசு இறைவனே, ஆராதனை ஆராதனை இம்மானுவேலனே, ஆராதனை ஆராதனை இயேசு இறைவனே, ஆராதனை ஆராதனை இம்மானுவேலனே.
கடவுளுக்கு அர்ப்பணமான கடவுளின் மகனே, கடவுளுக்கு அர்ப்பணமான கடவுளின் மகனே, கண்ணீர் அனைத்தும் துடைத்து விடும் நீதியின் தெய்வமே, என் கண்ணீர் அனைத்தும் துடைத்து விடும் நீதியின் தெய்வமே. ஆராதனை ஆராதனை இயேசு இறைவனே, ஆராதனை ஆராதனை இம்மானுவேலனே, ஆராதனை ஆராதனை இயேசு இறைவனே, ஆராதனை ஆராதனை இம்மானுவேலனே. ஆராதனை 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 ஆராதனை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
கிறிஸ்துக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நற்கருணை ஆராதனைக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நற்கருணை நாதரோடு நாம் செலவிடும் இந்த ஒரு சில நிமிடங்களில் இந்த நாளுக்காக ஆண்டவர் நமக்கு கொடுத்த தியான சிந்தனையானது யோவான் எழுதிய நற்செய்தி, அதில் 8வது அதிகாரம் 47வது வசனத்திலிருந்து நாம் எடுத்திருக்கிறோம். யோவான் எழுதிய நற்செய்தி 8வது அதிகாரம் 47வது வசனம். நற்செய்தியை வாசிக்க கேட்கலாமா? ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
கடவுளை சார்ந்தவர் கடவுளின் சொற்களுக்கு செவி சாய்க்கிறார். நீங்கள் கடவுளை சார்ந்தவர்கள் அல்ல, ஆதலால் அவர் சொல்லுக்கு செவி சாய்ப்பதில்லை. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவுக்கே புகழ்.
கிறிஸ்துக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகம் நம்ம ஒரே ஒரு வசனத்தை மட்டும் தான் எடுத்திருக்கிறோம். கவனங்கள் சிதறக்கூடாதுன்றதுக்காக ஒரே ஒரு வசனத்தை தான் எடுத்திருக்கிறோம். அப்போ இந்த வசனத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற செய்தி என்னது?
நல்லா கவனிங்க, கடவுளை சார்ந்தவர் கடவுளின் சொற்களுக்கு செவி கொடுக்கிறார். திருப்பி சொல்றேன், கடவுளை சார்ந்தவர் கடவுளுடைய சொற்களுக்கு செவி கொடுக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது எந்த காலகட்டத்தில் எழுதப்படுது அப்படின்னு சொன்னால், பைபிள் அப்படின்ற புத்தகம்லாம் கிடையாது. யோவான் கைப்பட கடிதங்களாக இதை எழுதுறார். இல்லை ஒரு சின்ன என்ன சொல்கிறது சுருள் மாதிரி இதை எழுதியிருக்கலாம். திருச்சபை உருவான காலகட்டத்தில் ஏறத்தாழ இன்னும் சொல்லப்போனால் கடந்த 500 வருடங்களில் தான் நமக்கு பிரிண்டிங் டெக்னாலஜி வந்திருக்குது. பிரிண்டிங் டெக்னாலஜி வர்றதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படி கைப்பட எழுதி அனுப்பணும். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும், உலகத்தில் இருக்கிற அத்தனை கத்தோலிக்க தேவாலயங்களுக்கும் அத்தனை கத்தோலிக்க மறை மாவட்டங்களுக்கும் கைப்பட விவிலியத்தை எழுதி அனுப்பினால்தான் உண்டு. பிரிண்டிங் ப்ரெஸ் கிடையாது. 500 வருஷமாக தான் இருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி கைப்பட எழுதி அனுப்பணும். சமீப காலத்தில் நம்மளுடைய ப்ராட்டஸ்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சில சமயங்களை கிண்டல் அடிப்பாங்க, நீங்கள் என்ன கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பைபிளை சங்கிலி போட்டு பூட்டி வச்சவங்க தானடா நீங்கன்னு சொல்லுவாங்க. பாவம், அவங்களுக்கு வரலாறு தெரியாது. பைபிளை சங்கிலி போட்டு பூட்டி வச்சாங்க. ஆமாம், உண்மைதான். ஒரு சில இடங்களில் சங்கிலி போட்டு நல்லா கூண்டு கட்டி பைபிளை அப்படி தான் வச்சுருந்தாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், Bible was a rare commodity. உலகத்தில் இருக்க எல்லா மறைமாவட்டங்கள்கிட்டையும் பைபிள் கிடையாது. ஏன்னா ஒரு பிரதி பைபிள் வேணும் அப்படின்னு சொன்னால் ஒருவர் உக்காந்து முழு பைபிளையும் கைப்பட எழுதணும். ஐரோப்பாவில் இருந்த பெரிய பெரிய மடங்கள்லாம் இருக்கு இல்லையா, துறவற மடங்கள், இன்றைக்கி அதெல்லாம் காலியாக கிடக்குப்போம். அந்த பெரிய பெரிய துறவற மடங்களில் நூற்றுக்கணக்காக ஆயிரக்கணக்கான துறவிகள் முழு நேர வேலையாக அவங்க செய்தது என்னென்னா, பைபிளை கைப்பட எழுதி உலகத்தில் இருக்கிற எல்லா மறைமாவட்டங்களுக்கும் அனுப்பிச்சு வச்சாங்க. அப்போ யோசித்து பாருங்கள், ஒரு டயசஸ்க்கு, இப்போ திருச்சி மாதிரி ஒரு பெரிய ஊருக்கு, இல்லை சென்னை மாதிரி ஒரு பெரிய ஊருக்கு ஒரே ஒரு பைபிள் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அதை சும்மா யார் வேணால் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி விடுவாங்களா? பாதுகாப்பாக வைக்க மாட்டாங்க. அதனால தான் திருச்சபை என்ன பண்ணுச்சு, அது ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருந்தது. படிக்க தெரிந்தவர்கள், அதை பயன்படுத்த தெரிந்தவர்கள், குருமார்கள், மக்களுக்கு போதனை கொடுக்க வேண்டிய நிலைமையில் இருந்தவர்களுக்கு அது ரொம்ப எளிதாக கொடுத்தாங்க. அவங்கெல்லாம் வந்து அதை அழகாக சின்ன சின்ன தாள்களில் எழுதி, லெபெல்லி அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் உண்டு, அவங்க தாளில் எழுதி இல்லாட்டி பேப்பரில் எழுதி அதை மக்களுக்கு அவர்கள் விநியோகம் செய்து விவிலியத்தை படிக்க வைத்தார்கள். அப்போ இந்த காலகட்டத்தில் தான் பாருங்கள், யோவான் எழுதும் போது எப்படி எழுதுறாரு, கடவுளை சார்ந்தவர் கடவுளின் சொற்களுக்கு செவி கொடுக்கிறார். ஏன்னா அந்த காலகட்டத்தில் ஒருத்தர்கிட்ட தான் வார்த்தைகள் இருக்கும், அவங்க படிப்பாங்க, மற்றவங்கெல்லாம் காது கொடுத்து கேட்பாங்க.
இன்னைக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த நிலைமை நமக்கு இல்லை. யாராவது வாசிச்சு தான் நம்ம கேட்கணுன்ற நிலைமை இல்லை. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நாமே படித்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு ஒவ்வொருவருடைய இல்லங்களிலும் ஒவ்வொருவருடைய கைகளிலும் இன்றைக்கு விவிலியம் இருக்கிறது. இருக்கா இல்லையா? நம்மளுடைய செல்போனில், நம்மளுடைய டேப்லெட்டில், நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் எல்லா இடத்துலையும் ஆண்டவருடைய வார்த்தை இருக்கிறது. பிரியமான என் சகோதரனே சகோதரியே, இவ்வளவு இவ்வளவு வார்த்தை எளிதாக கிடைக்கிற காலத்திலையும் நீங்களும் நானும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கல, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேரத்தை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு அர்த்தம்தான். அழகாக விவிலியம் சொல்கிறது, நீங்கள் கடவுளை சார்ந்தவர்கள் அல்ல, அதனால்தான் நீங்கள் கடவுளுடைய சொற்களுக்கு செவி கொடுக்கல. இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த விவிலியத்தை, அதாவது உங்களுக்கு தெரியும் இல்லையா, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், ஏசாயா, ஒவ்வொரு புத்தகமும் பாரூக்கு, மீகா எல்லாம் ஒவ்வொரு தனித்தனி ஏட்டு சுருளாக கடந்தது. அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே புத்தகமாக கோர்த்து அது எல்லாத்தையும் லத்தீனில் மொழிபெயர்த்து திருச்சபைக்கு கொடுத்தது புனித ஜெரோம். இந்த ஜெரோம் சொல்லுவார், உனக்கு பைபிளில் என்ன இருக்குன்னு தெரியலன்னா இயேசு யாருன்னே உனக்கு தெரியாதுன்றார். Ignorance of the Bible is ignorance of Jesus அப்படின்னு சொல்கிறார். உண்மையா இல்லையா? இன்னைக்கு நமக்கு நிறைய பேருக்கு இயேசுவை பற்றி தெரியாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? பைபிள் படிக்கிறது இல்லை. நம்ம நினைக்கிறோம் சர்ச்சுக்கு போகிறோம், நற்கருணை நாத சிற்றாலயத்தில் போய் நற்கருணை கூட கொஞ்ச நேரம் உக்காந்துடுறோம், ரெண்டு ஜெபமாலை சொல்லிக்கிறோம், போதும் அப்படின்னு நினச்சிக்கிறோம். உண்மையிலே இந்த இயேசு யாருன்னு நமக்கு தெரியுமா? எந்த அளவுக்கு ஆண்டவருடைய சீடர்களும் அந்த தொடக்க காலத்தில் இருந்த ஆதி திருச்சபையில் இருந்த கிறிஸ்தவர்களும் எந்த அளவுக்கு ஆண்டவர் இயேசுவை அறிந்திருந்தார்கள் அப்படின்னு சொன்னால் அவருக்காக உயிரை கொடுக்கறதுக்கு கூட தயாராக இருந்தாங்க. இன்றைக்கி ஒரு அரை மணி நேரம் நேரத்தை கொடுக்கறதுக்கு கூட தயாராக இல்லை. ஏன்? ஏன்னா இயேசு யாருன்னு தெரியலை. இதில் கூத்து என்னன்னா, இயேசு யாருன்னு தெரியும்னு நம்ம நினச்சிக்கிறோமே தவிர உண்மையிலே இயேசு யாருன்னு நமக்கு தெரியல. உண்மையிலே இயேசு யாருன்னு நமக்கு தெரியணும்னா நம்ம இறை வார்த்தையை வாசிக்கணும், அதை காது கொடுத்து கேட்கணும். பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு விவிலியத்தை வாசிக்க எனக்கு ஆர்வம் இருக்கிறதா? இறை வார்த்தை, அதாவது பைபிள் கோயிலில் முதல் வாசகம், ரெண்டாவது வாசகம், நற்செய்தி வாசகங்கள்லாம் அறிவிக்கப்படுகிற பொழுது அதை கவனத்தோடு கேட்கிற ஆர்வம் எனக்கு இருக்குதா? இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் கடவுளுக்கு சொந்தமானவன் அர்த்தம். எனக்கு கோயிலில் பூசை நேரத்தில் கூட வாசிக்கப்படுற வேத பகுதிகளை, பைபிள் வாசகங்களை, விவிலிய பகுதிகளை கேட்கறதுக்கு எனக்கு பெரிய அட்டென்ஷன் இல்லை.
வீட்டில் தனிமையாக உட்காந்துருக்கும் போது கூட விவிலியத்தை வாசிக்க எனக்கு ஆசை இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அர்த்தம். அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. திருப்பி படிக்கிறோம், கவனிங்க. கடவுளை சார்ந்தவர் கடவுளுடைய சொற்களுக்கு செவி கொடுக்கிறார்கள். நீங்கள் கடவுளை சார்ந்தவர்கள் அல்ல, அதனால் அவர் சொல்வதற்கு நீங்கள் செவி சாய்ப்பதில்லை. சகோதர சகோதரிகளே, நீங்கள் இயேசுவுக்கு சொந்தமாக இருக்க விரும்புகிறீர்களா? இயேசுவை உங்கள் சொந்த உரிமை சொத்தாக வைத்துக்கொள்ள விரும்புகிறீங்களா? தயவு செய்து பைபிளை வாசிங்க. அவரை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கங்க. எந்த அளவுக்கு நீங்கள் விவிலியத்தை வாசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இயேசுவின் ஆழ அகல உயரத்தை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். சின்ன குறிப்பிடம் படிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சின்ன குறிப்பிடத்தில் ஒரு கேள்வி உண்டு. மனித வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன? என்ன? 3 விஷயம் இல்லை 4 விஷயம் அதில் வரும் பாருங்க. முதலாவது கடவுளை அறிந்து கொள்கிறது. அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா அவரை லவ் பண்ண ஆரம்பிப்போம், அவரை நேசிக்க ஆரம்பிப்போம். அதான் ரெண்டாவது, அவரை நேசிக்கிறது. அவர் யாருன்னு தெரிஞ்சு அவரை நேசிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா அவருக்கு சேவை செய்யாமல் இருக்க முடியுமா? அதெல்லாம் மூணாவது, அவருக்கு சேவை செய்கிறது. அவர் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவரை அறிந்து கொள்கிறது, அவரை நேசிக்கிறது, அவருக்கு சேவை செய்கிறது. இது மூணும் இருந்தால் கண்டிப்பாக மோட்சத்துக்கு போவோம். அதான் நாலாவது, நித்தியத்துக்கும் மோட்சத்தால் அவரோடு வாழ்வது. சின்ன குறிப்பிடத்தில் இப்படி கேள்வி உண்டு, ஞாபகம் இருக்கா? சொல்லும் போது ஞாபகம் வருதா? மனித வாழ்வின் நோக்கம் என்ன? அவரை அறிந்து கொள்கிறது, அவரை நேசிக்கிறது, அவருக்கு சேவை செய்கிறது, நித்தியமும் அவரோடு வாழ்வது. அதெல்லாம் வேணும்னா பைபிள் படிக்கணும். பைபிள் படிக்காத ஒருத்தன் அவர் யாருன்னு தெரிஞ்சுக்க முடியாது. அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கலன்னா அவர் அன்பு செய்ய முடியாது. அவரை ஏன் அன்பு செய்யலைன்னா, மனிதர்களை நான் அன்பு செய்யலைன்னா பொய். கடவுளை அன்பு செய்யாதவனால் மனுஷனை அன்பு செய்ய முடியாது. எப்படி நல்ல கிறிஸ்தவனாக இருக்கணுமா? இயேசுவோட இணைஞ்சிருக்கணுமா? விவிலியத்தை வாசிங்க. அவர் உங்களுக்கு சொந்தமானவராக இருக்க விவிலியத்தை வாசிங்க. சின்ன ஜெபம் சொல்லலாமா? என்னோட இணைஞ்சு ஜெபிப்பீங்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். என்ன ஜெபிக்க போகிறோம்? ஆண்டவரே, விவிலியத்தை இன்னும் அதிகமாக ஆழமாக கற்றுக்கொள்ள, வாசிக்க, அதுக்கு நேரத்தை ஒதுக்க எனக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. எனக்கு நீங்களே சொந்தமாக இருங்க ஆண்டவர். இதைத்தான் கேட்க போகிறோம். ஜெபிக்கலாமா? சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உன்னை விட ஏதும் இல்லை, சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை. சொத்து என்று அள்ளிக்கொள்ள உன்னை விட ஏதும் இல்லை. இயேசுவே இயேசுவே எல்லாம் இயேசுவே. இயேசுவே இயேசுவே எல்லாம் இயேசுவே. ஆம் தகப்பனே, விண்ணகம் அதிபதியாக இருக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உம்முடைய ஒரே மகனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, வார்த்தையான தெய்வம் எங்கள் மத்தியில் மனிதனாய் பிறக்க திருவுளம் கொண்டீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை மனு உருவாகி எங்களிடையே குடிக்கொள்ள செய்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த வார்த்தையான கடவுள் இன்றைக்கு எங்களுக்கு விவிலியத்தில் பிரசன்னமாய் இருக்கும்படி செய்தீரே, உமக்கு நன்றி. இந்த நாளிலும் கூட விவிலியத்தை வாசிக்க முடியாமல், விவிலியத்துக்கு நேரத்தை ஒதுக்க முடியாமல், உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல் தடுத்து நிறுத்துகிற எல்லா அந்தகார சக்திகளுடைய கொடுக்கை உடைத்து ஒரு புதிய விடுதலை உம் மக்களுக்கு நீர் கட்டளை இடுகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்களோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரின் மீதும் உமது தெய்வீக இரக்கம் இப்பொழுது இறங்குகிறதுக்காக உமக்கு கோடானு கோடி நன்றி செலுத்துகிறேன். இதோ எங்களோடு இந்த சோசியல் மீடியா மூலமாக இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியின் மீதும் அவர்கள் இருக்கிற இடத்தில் ஒரு தெய்வீக அபிஷேகம் இறங்குகிறதுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த அபிஷேகம் அவர்களை சுத்திகரித்து விவிலியத்துக்கு எதிராக இருக்கிற எல்லா எண்ணங்களையும், விவிலியத்தை படிக்க விடாமல் செய்கிற எல்லா மாய சக்திகளையும் இயேசுவின் நாமத்தில் அவர்களிடமிருந்து அப்புறப்படுத்துகிறேன். I disconnect every spirit that is hindering them to read the word of God. அவருடைய வார்த்தைகளை தியானிக்கவும், அந்த வார்த்தைகளின் படி தங்கள் வாழ்க்கையை அவர்கள் செம்மையாக்கிக் கொள்ளவும் ஆண்டவரே உமது அபிஷேகத்தை இப்பொழுது ஊற்றுகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு இந்த ஆராதனையில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் அவர்கள் இருக்கிற இடத்தில் நீ சந்திக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் கேட்பதற்கு முன்பதாகவே அவர்கள் தேவைகளை அறிந்திருக்கிறீரே ஆண்டவரே. யாரெல்லாம் இன்றைக்கு விவிலியத்தை வாசிக்க தங்களை ஒப்புக் கொடுக்கிறார்களோ அவர்கள் தேவைகளை நீ சந்திக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமது வார்த்தையின் மீதான ஆர்வம் எங்களை பற்றி எரிய செய்யட்டும். தேவையில்லாத கலக்கங்கள், தேவையில்லாத சிந்தனைகள், விவிலியத்துக்கு எதிராக இருக்கிற எல்லா அவிசுவாசங்கள் எங்களை விட்டு அகன்று போவதாக. இதையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு ரட்சகரின் பெயரால் தந்தையே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
விசுவசிக்கிறீங்களா? இந்த நற்கருணை ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது அதே கிருபையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நான் நம்புகிறேன், நீங்களும் நம்புங்கள். இறை வார்த்தைக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள். ஒவ்வொரு நாளும் விவிலியத்தை வாசிக்க நேரத்தை ஒதுக்குங்கள். ஒவ்வொரு நாளும் விவிலியத்தை வாசிக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இடத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த விவிலியம் உங்களை இயேசுவுக்கு சொந்தக்காரர்களாய் மாற்றும். முழந்தாளிலிருந்து எங்கே இருந்தாலும் சரி, வாய்ப்பு இருந்தால் முழந்தாளிலிருந்து இந்த மாண்புயர் கீதத்தை பாடி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.
மாண்புயர் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்த யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றிருக்கின்றீரே. உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறை உண்மைகளை வணங்குகின்ற நாங்கள் உம்மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள் புரியும். என்றென்றும் தந்தையோடு தூயாவியாரோடும் ஒன்றாய் உயிர் வாழ்ந்த அரசு புரிகிற உம்மை மன்றாடுகிறோம்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே.